தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அமல்படுத்தப்படுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். புதிய தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மற்றும் விற்பனை செய்வோர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் வகையில் புதிய சட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மற்றும் விற்பனை செய்வோர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் வகையில் புதிய சட்டம் அமல்படுத்தப்படுவதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். புதிய தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அமல்படுத்தப்படுவதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மற்றும் விற்பனை செய்வோர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் வகையில் புதிய சட்டம் அமையும் என்றும் அவர் கூறியுள்ளார். புதிய தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அமல்படுத்தப்படுவதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் மற்றும் விற்பனை செய்வோர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் வகையில் இந்த சட்டம் அமல்படுத்தப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்களை சொல்லலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட அந்த விஷச்சாராயத்தை சம்பவத்தை பிறகு அந்த கள்ளச்சாராயம் மற்றும் விஷச்சாராயம் போன்ற சம்பவங்களை மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு மதுவிலக்கு சட்டத்தில் ஒரு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி சட்டப்பேரவையில் இந்த மசோதா கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த சட்ட மசோதாவிற்கு கடந்த பதினொன்றாம் தேதி ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். ஆளுநர் ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து இந்த சட்ட மசோதாவானது தமிழ்நாடு அரசிதழில் கடந்த பதினொன்றாம் தேதியே வெளியிடப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்ட நிலையில் புதிய தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட சட்ட மசோதா உடனடியாக அமலாக்கம் செய்யப்படுவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தின்படி பல்வேறு அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, விற்பது, விஷச்சாராயம் காய்ச்சுவது உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களுக்கான தண்டனைகள் அதிகப்படியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சட்டவிரோதமாக மதுபானங்கள் குப்பையில் அடைத்தல் ஆகிய ஆகியவற்றிற்கு மூன்று ஆண்டு ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது இதை தவிர்த்து பல்வேறு வகையான குற்றங்கள் உள்ளிட்டவைகளுக்கு அதிகபட்ச தண்டனை விதிக்கும் விதமாக இந்த சட்ட திருத்தமானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் குற்றங்களில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து அசையாம் சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும் என்று சட்டம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கள்ளச்சாராயம் தொடர்பான மோசமான குற்றச்செயலை தொடர்ந்து ஈடுபடுவர்கள் வந்து அவர்களின் தன்னடத்தை பிணைய பத்திரத்தை பெற இச்சட்டத்தின் கீழ் நிர்வாக நடுவருக்கு அதாவது எக்ஸிக்யூட் மேஜிஸ்ட்ரேட்டிற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட ஆண்டுகளுக்கு கடுங்காவல் தண்டனை வழங்க முடியாத குற்றங்கள் பிணைவில் விடுவிக்க முடியாத குற்றங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பல்வேறு வகையான சட்ட திருத்தங்கள், அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சுவோரையும் விஷச்சாராயம் காய்ச்சுவதை காய்ச்சுவோர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு புதிய விதிகளுக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க இந்த சட்ட திருத்தமானது உடனடியாக அமலாக்கம் செய்யப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய அறிக்கையில் தற்போது தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அமலுக்கு வந்துள்ளதாக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.